உங்களுக்கு துலிப்பூ கொடுத்த நாடு, சிண்டர் கிளாஸிடமிருந்து பரிசுகளை வழங்கிய நாடு, பாட்டியின் சைக்கிளை வழங்கிய நாடு, ஹேசலிக் என்ற உணர்வு. வணக்கம். ஓய், இது உலகிலேயே சிறந்த குக்கியையும் ஒருவேளை விண்மீனையும் உங்களுக்கு வழங்குகிறது. நாம ஸ்ட்ரூவாஃபல் பற்றி பேசுறோம். ஸ்ட்ரூவாஃபல் ஆங்கிலத்தில் இது சிரப் வாஃபல். ஆனால் இதை ஏன் இதுவரை இருந்ததிலேயே சிறந்த குக்கி என்று நினைக்கிறோம்? மற்ற குக்கிகளில் இல்லாதது ஸ்ட்ரூப்வேஃபலில் என்ன இருக்கிறது? சில குக்கிகள் ரொம்ப மொறுமொறுப்பா இருக்கிறதால் உங்க பற்களை விரிசல் அடைய செய்யும். மற்றவை மிகவும் மென்மையாக இருப்பதால் அவை உங்கள் பற்களுக்கு இடையில் செல்கின்றன. ஸ்ட்ரூபாஃபல் அரை மென்மையான, கிட்டத்தட்ட மொறுமொறுப்பான அமைப்பை கொண்டுள்ளது. அது உங்கள் பற்களுக்கு இடையில் ஒருபோதும் செல்லாது, அவற்றில் எதையும் உடைக்க விரும்பாது. இப்பொழுது சில குக்கிகள் வாண்டர்ஸ் வெள்ளை கிரீம் நிரப்பப்பட்டுள்ளன. ஆஹா, அது ரொம்ப ஜாலியா இருக்கு. மற்றவர்களிட்டப்பட்ட சாக்லேட் சிப்ஸ் இருப்பதால அவர்களுக்கு ஃபில்லிங் இல்லாமல் இருக்கும் ஆடம்பரம் இருக்கிறது. ஆஹா, மிகவும் அசல். ஸ்ட்ரோப் வாஃபல் தெய்வங்களின் அமிர்தம் என்றும் அழைக்கப்படும் சொர்க்க வெல்லப்பாகு அடிப்படையிலான சிறப்பின் மிக மெல்லிய அடுக்கால் நிரப்பப்பட்டுள்ளது. இப்போ தான் அதை பத்தி தான் பேசுகிறேன். சில குக்கிகள் மிகச் சிறியவ, மற்றவை மிகப்பெரியவ. உங்களுடைய காபி, தேநீர் அல்லது ஹாட் சாக்லேட்டின் மேல் வைத்துக்கொள்ள ஸ்ட்ரோப் வாஃபல் சரியான அளவை கொண்டுள்ளது. கோப்பையிலிருந்து வரும் வெப்பம் அதை மென்மையாக்குகிறது, குக்கி மற்றும் ஸ்ட்ரூப்பை உருக்குகிறது. இது அன்று உங்கள் வாயால் தொடுவது இன்ப கிரகத்திற்கு உடனடி டிக்கெட்டை உங்களுக்கு வழங்குகிறது. துபானம். இப்பொழுது இந்த சலிப்பூட்டும் தேவதையிடமிருந்து ஒரு சலிப்பூட்டும் செய்தியை நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருகிறோம். எல்லா குக்கிகளையும் போலவே ஸ்ட்ரோக் வாஃபிள் நுகர்வும் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது, ஏனெனில் அவை சிறிய சர்க்கரை குண்டுகள். அதனால் எனவே அந்த விட்டத்தை உங்கள் வயிற்றில் வைத்திருக்க விரும்பினால் உங்களுக்கு தேவை. ஆமா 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 ஆமா, எங்களுக்கு புரிந்தது. உங்களில் இதுவரை சிறந்த குக்கியை முயற்சிக்காதவர்கள் உங்கள் பகுதியில் அருகிலுள்ள டச்சு கடையை கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் இதை பார்க்க நேர்ந்தால் நெதர்லாந்திலிருந்து வீடியோ நிறைய வாங்க. ஸ்ட்ரூபாஃபெல்களை எனக்கு அனுப்புங்கள்.